உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் செஞ்ச ரஃபேல் ஊழல், ஏற்கனவே இந்த ஊழலெல்லாம் பேசியாச்சு. மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி என்ன பேச போகிறீங்க அப்படின்னா, இப்போ தான் இந்த ரஃபேல் ஊழல் பூதாகரமாக வெடிச்சிருக்குது. பிரான்ஸ் நாட்டில் அங்கே இருக்கிற நீதிபதிகள் இந்த ரஃபேல் ஊழலை நாங்கள் விடமாட்டோம், இப்போ இந்தியாவில் நடக்கிற ஊழலை அவங்க கேட்குறதுக்கு முடியுமா, இதில் என்ன நடக்குது, இது என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரான்ஸ் நாட்டில் இந்த ரஃபேல் ஊழலை பற்றி அங்கே இருக்கிற டசால்ட் ஏவியேஷனும் ரிலையன்ஸும் சேர்ந்து இதை வந்து கொண்டு வந்தது. ரிலையன்ஸ் அனில் அம்பானிக்கு வந்து மோடி வந்து சப்போர்ட் பண்ணார் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பதிவு தான். நீதிமன்றம் அங்கே இருக்கிற வந்து ஜட்ஜ் என்னங்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி கவர்மெண்ட்டை விசாரிக்கணும், எங்களுக்கு ஒரு சில ஆவணங்கள் தேவைப்படுது, இந்த ஆவணங்கள் மூலியமாக இந்த டசால்ட் இந்த டசால்ட் ஏவியேஷன் மூலயமா ரஃபேல் விமானம், அந்த விமானத்துக்காக வந்து இந்தியாவில் வந்து பெறப்பட்ட தொகை, அதுக்கு குறுக்க இடை நின்ன இடைத்தரகர், இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க அங்கே இருக்கிற நீதிபதிகள். அதுக்கு இங்கே இருக்கிற ஹோம் மினிஸ்டர் வந்து ஹோம் மினிஸ்டர் அந்த அலுவலகத்தில் இருக்கிற வெளியுறவுக்கு இந்த மாதிரி தகவல்கள் கொடுக்குற அந்த அதிகாரி தொடர்ந்து தட்டி கழிச்சிட்டே வர்றாங்க. காரணம் வந்து நம்ம நரேந்திர மோடி. நான் வந்து பல முறை குறிப்பிட்டிருப்பேன் என்னுடைய வீடியோக்களில், பாஜக மக்களுக்கு நன்மை செய்வதற்கோ இல்லை இந்து மதத்துக்கு நன்மை செய்வதற்கோ வரலை. அவங்க வந்ததே இந்தியாவில் இருக்கிற செல்வங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து ஆட்சி பிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலங்களில் நடந்த இந்த விஷயம் இன்னை வரைக்கும் பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்குது. இதை வந்து இவங்க அதிகாரத்தால் இதை வந்து அப்படியே அடக்க பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வர அரசாங்கம் இதை மறுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனால் பல சட்டங்கள், அதாவது பாதுகாப்பு நிமித்தமாக ஏற்பட்ட பல சட்டங்களை வந்து திருத்தம் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு தெளிவான குற்றச்சாட்டு நரேந்திர மோடி அரசாங்கத்து மேலே வைக்கப்படுது. இந்த டசால்ட் ஏவியேஷன்னு யார்? இந்த டசால்ட் ஏவியேஷன்ன்றது பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட அரசாங்கம் நிறுவப்பட்ட நிறுவனம். இது வந்து தனியார் நிறுவனம் அல்ல. இந்த டசால்ட் ஏவியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஒரு நிறுவனத்தை கொண்டு வரும், அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஹெட்டு ஒரு நியமிக்கும், அரசாங்கம் செயல்படும். இதனால் அனில் அம்பானிக்கு என்ன இதில் இதுன்னா நூற்றி ஐம்பத்தோரு மில்லியன் டாலர் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு இவர் வந்து வரியாக செலுத்தணும். ஏன்னா இவரோட கம்பெனி அங்கே இருக்குது, அதுக்கான வருமான வரி, அந்த வரிகள்லாம் செலுத்தணும்.
இவ்வளோ பணத்தை கட்ட முடியாத அவரால் நாளைக்கு அவர் மேலே கேஸ் விழுந்துருங்கிறதுனால இவர் வந்து மோடி வந்து உள்ளே போகிறாரு, இவரை அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அங்கே பஞ்சாயத்து பேச, நம்ம வந்து எளிமையாக புரியணும்னா பஞ்சாயத்து தான். பிரான்ஸ் கவர்மெண்ட்டுக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டும் உக்காந்து அனில் அம்பானிக்காக பஞ்சாயத்து பேசுது. என்ன பேசுது அப்படின்னா, நூற்றி ஐம்பத்தோரு மில்லியன் இருக்கிற அவருடைய தொகையை நீங்கள் குறைங்க, நாங்கள் ரஃபேல் விமானத்தை அதிக விலை கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு, ஏன் இது எப்படி இந்த குற்றச்சாட்டு உங்ககிட்ட வந்து தெளிவாக இருக்குதா, நீங்கள் எப்படி இந்த குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா, சர்வதேச ஊடகமும் பிரான்ஸ் நாட்டோட ஊடகமுமான மீடியா பார்ட்டு இதை பற்றி தெள்ள தெளிவாக சர்வதேச அரசியல் மோடிக்கு எதிராக திரும்பி இருக்குது அப்படின்னு நாம் இன்னொரு விஷயம் விஷுவலாக ஒன்றும் பார்க்க வேண்டிய வருது. என்ன மாதிரியான அது அப்படின்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், கனடாவில் ஒரு சீக்கியர், கனடாவால் சீக்கியர், அவர் வந்து கனடாவோட குடியுரிமை இருக்கிறவர். அவர் அவன் நாட்டிலேயே இங்கிருந்து போய் இந்தியாவிலிருந்து ஏவல் ஏவல் ஆட்களை வச்சு அங்கே அவரை கொன்னது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நியூஸ்லலாம் வந்துருச்சு. அதே மாதிரி மற்றும் ஒரு கொலை முயற்சி, அந்த கொலை முயற்சியில் தக்க அதுக்கு அந்த கொலை முயற்சிக்கு யார் தூண்டுதலோ யாரால் வச்சு அவர் அனுப்பப்பட்டாரோ அவரை வந்து கைது செஞ்சு வச்சிருக்குது அமெரிக்க அரசாங்கம். அமெரிக்காவிலும் இதே மாதிரியான ஒரு சீக்கியரை கொலை கொலை செய்ய முயற்சி, இதை இது அவங்க ஆதாரத்தோடு வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்தியா இன்னொரு மிகப்பெரிய குற்றத்தை பண்ணியிருக்குது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நீங்கள் பாஸ்போர்ட்டு, பழைய பாஸ்போர்ட் வச்சுருந்தா உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் போகக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு சீல் வச்சுருப்பாங்க. அந்த அந்த ரெண்டு நாட்டுக்கு தவிர வேறு எல்லா நாட்டுக்கும் இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுட்டு போகலாம். ஏன்னா அவன் இஸ்ரேலை சுத்தமாக வந்து அன்னைக்கு இருந்திருக்க இந்திரா காந்தி பீரியடில் சொந்தமாக சுத்தமாக வெறுத்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு போகிறத நிறைய வெறுத்தது. அந்த இஸ்ரேலை நாம் எப்பயுமே வந்து கொண்டாட மாட்டோம். இவர் வந்து தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தார் நம்ம நரேந்திர மோடி இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில். அதனால் வந்து மேற்குலக நாடுகள் தான் வந்து இவங்களுக்கு இவர் நரேந்திர மோடிக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. இப்போது இஸ்ரேலுக்கு ஆப்போசிட்டாக ஒரு வாக்கெடுப்பு போர் நிறுத்தத்தை அறிவிச்சிட்டார். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பெஞ்சமின் நெதன்யாகு வந்து பதவியை வந்து இறங்க போகிறாரு. அடுத்த ஒரு ஆள் வந்து உக்கார போகிறாங்க, அங்கே வந்து நிற்க போகுது. சர்வதேச லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற சண்டை மிகப்பெரிய சண்டை. அதை தான் எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது நின்றுச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு சரியான ஆப்பு, முக்கியமாக மோடி கவர்மெண்ட்டுக்கு. எந்த மாதிரின்னா, இப்போ இந்த டசால்ட் விவகாரத்தை இவங்க பூதாகரமாக எடுத்துருக்குறாங்க. இவங்க வச்சிருக்க இந்த கோதி மீடியா வச்சுக்கிட்டு நிறைய பொய் வதந்திகளை மீடியாக்களில், நேஷ்னல் மீடியாக்கள்லாம் பரப்பிட்டு வர்றதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட பிச்சை வாங்கணும். ஏன்னா இவங்களோட மிகப்பெரிய ஆளுங்க இந்த டெக்கன் ஹெரால்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையை பொய்யாக்குவாங்க, பொய் உண்மையாக்குவாங்க. அங்கே இருக்கிற மீடியாக்களை நீங்கள் சட்டுன்னு கை வைக்கவே முடியாது. இப்போ இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற மீடியாக்களை மிரட்டி அது மூலிமா பாஜக குளிர்கார மாதிரிலாம் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் மீடியாவை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது மீடியா பார்ட் வந்து பிரான்ஸோட பத்திரிக்கை அது வந்து தகுந்த ஆரா ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு விஷயங்களை விடுது. இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரியான பத்திரிகைகள் வர்ற செய்திகளை எடுத்து இங்கே பேசுவோம். இங்கே இருக்கிற மொத்த பிஜேபியோட இமேஜும் டெஸ்ட்ராய் ஆகும். ரஃபேல் ஊழல் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொடங்கி இது வரைக்கும் நிறைய நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த வீடியோவை இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அன்னைக்கு இருந்த மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் ஐநூற்றி சொச்சம் கோடிக்கு விமான ஒரு விமானம் அப்படின்ற விகிதத்தில் நூற்றி இருபத்தி ஆறு விமானத்தை ரஃபேல் போர் விமானத்தை வாங்க ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்த புள்ளிகளை கரெக்டாக முடிக்கிறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க போய் உக்காடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அனில் அம்பானி பெரிய லாஸ் சந்திக்கிறாரு. அவரால் வந்து மறுபடியும் மீண்டும் மேலே எழவே முடியாது. ஏன்னா அவர் குஜராத்தி, அவருக்கு இவர் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். நான் தான் முதையே சொன்னேனே, இவங்க நாட்டோட வளங்களை கொள்ளடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க, மக்களுக்கு நல்லது செய்ய வரல. இந்த இந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு கொடுத்த ரஃபேலுக்கு கொடுத்த டஸ் டசால்ட் ஏவியேஷனுக்கு கொடுத்த அந்த கட்டளையானது என்ன, நாங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த கட்டளைகள் என்னென்னா, வெறும் பதினெட்டு விமானங்கள் வந்து அங்கிருந்து டைரெக்டாக வரும். மீதி இருக்கிற எல்லா விமானங்களும் இங்கே பெங்களூரில் இருக்க ஹெச்ஏஎல் மூலியமாக தயாரிக்கணும். அதாவது டெக்னாலஜி வைஸ் ஹெச்ஏஎலுக்கு நீங்கள் எல்லாமே கொடுக்கணும். அது மூலியமாக நீங்களும் ஹெச்ஏஎலும் கொலாபரேஷனாக சேர்ந்து மற்ற விமானங்களை தயாரிக்கணும். இது என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் கொண்டு போய் விடுனா, ஹெச்ஏஎலுக்கு மொத்த டெக்னாலஜியும் அவங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்தடுத்து இந்தியா தன்னுடைய விமானங்களை எவ்வளோ வேணால் தயாரிச்சுக்கிற அளவுக்கு ஒரு வல்லமை இந்தியாவுக்கு வந்திருக்கும். இதுதான் ஒரு சிறந்த அரசாங்கம், சிறந்த அரசாங்க செயல்பாடு. ஆனால் இதை அப்படியே இவங்க மாற்றினாங்க அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். என்னென்னா, வெறும் முப்பத்தாறு விமானம் தான், அதில் எல்லா விமானமும் அவங்களே கொடுத்துட்றது, நாம் எதுவும் தயாரிக்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்புறம் இந்த இந்த விமானத்தானோட உதிரி பாகங்களை தயாரிக்கிறதுக்கு அனில் அம்பானியோட Dassault and Reliance Aviation Private லிமிடெட்னு ஒரு கம்பெனி புதுசாக ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கம்பெனி மூலிமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கிற டசால்ட் ஏவியேஷன் பிரான்ஸோட கம்பெனி, அவங்க கேட்குறாங்க, எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாத இந்த அனில் அம்பானியுடைய கம்பெனி நாங்கள் எப்படி நம்பி களத்தில் இறங்குறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அதே பெங்களூர்லேயே இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற பெல் கம்பெனி, அதுவும் அரசாங்கத்தோட கம்பெனி, அதுக்கு ரொம்ப கம்மி லாபம் வச்சு அவங்கள வந்து பாருங்கள், இப்படி ஒரு கம்பெனி என்கிட்ட இருக்குது, இந்த கம்பெனியை வந்து அது செய்யும், இந்த கம்பெனிக்கு கொடுங்க, இந்த கம்பெனிலேருந்து வாங்கி நான் கொடுக்குறேன், இடைத்தரகராக அனில் அம்பானியை நிறுத்தினார்கள். இது எவ்வளோ பெரிய இந்தியாவுக்கு கேவலமான விஷயம். அதுவும் ஒரு விமானத்தோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஒரு அதுவும் ஒரு விமானத்தோட காஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது கோடி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மன்மோகன் சிங் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுப்பு கொடுக்கப்பட்டதை விட மூணு மடங்குக்கு மேலே ஒரு விமானத்தோட காஸ்ட்டு. இதில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு பல ஆயிரம் கோடிகள் கையாடப்பட்டுச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இது இது கண்ணு போனவனுக்கு கூட இது இந்த விஷயம் நல்லா புரியும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, எப்பயுமே இராணுவ உபகரணங்கள் வாங்கும்போதும் இராணுவ பொருட்கள் வேறு வேறு நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வாங்கும்போதோ வேறு வேறு ஒரு கம்பெனிலேருந்து நம்ம கன்ஸு பர்ச்சேஸ் பண்ணும்போதும் இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இராணுவத்துக்காக ஒரு சில சில சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருந்தது. அந்த சட்டத்திட்டத்தை மீறியது மோடி அரசாங்கம். சுசன் குப்தா அப்படின்னு ஒருத்தர், அவரும் ஒரு ஏவியேஷன் கம்பெனி வச்சிருக்கிறார். இந்த சுசன் குப்தா யார் அப்படின்னா மோடியோட கையால். இந்த மோடியோட கையால் என்ன செய்தாருன்னா, இங்க இருக்கிற இராணுவ இராணுவத்தோட சில கோப்புகளை கொண்டு போய் தசால்ட் ஏவியேஷனுக்கு அப்படியே கொடுக்குறாரு. அங்கே அதனால தான் வந்து இவ்வளோ ரேட் அதிகமாக இவங்க வாங்க முடிஞ்சது. இவ்வளோ ரேட் அதிகமாக வந்து இங்கே இருக்கிற டிஃபென்ஸ் செக்டாரை வாங்க வச்சா மட்டும்தான் அனில் அம்பானியோடைய பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்கினாங்க. இது எல்லாமே நாம் சொல்லலை, அங்கே இருக்கிற ஒரு ஊடகம், மீடியா பார்ட் அப்படிங்கிற ஊடகம் சொல்லுது. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற டிஃபென்ஸுக்கு கொடுத்த கோப்புகளையும் ஃபைல்களையும் சுசன் குப்தாவோட ஏவியேஷன் கம்பெனியையும் அனில் அம்பானியோட ஏவியேஷன் கம்பெனியையும் இது எல்லாரையும் நாங்கள் வந்து விசாரிக்கணும்னு பிரான்ஸில் இருக்கிற நீதிபதிகள் கேட்குறாங்க. இங்கே இருக்கிற ஹோம் மினிஸ்டர் வந்து அந்த அலுவலகம், ஹோம் மினிஸ்டர் அலு அலுவலகம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இதுக்கு ஒத்துழைக்காமலேயே போயிட்டுருக்குது. நிறைய விஷயங்களை அங்கேருந்து டைரெக்டாக பிரான்ஸோட பிரதிநிதி இங்கே வந்து டைரெக்டாகவே அணுகிறாரு. அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க இங்கே இருக்கு இந்திய ஹோம் மினிஸ்டர். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்க போனால் இந்த சுசன் குப்தா வந்து இடையில நின்று மட்டும் கிட்டத்தட்ட ஏழரை மில்லியன் யூரோ அவருக்கு வந்து லஞ்ச பணமாக கொடுக்கப்படுது. அதாவது இடைத்தரகர் புரோக்கர் வேலை செய்கிறதுக்காக மட்டுமே அவர் வந்து ஒரு பெருந்தொகையை இதில் மூலிமா அடைஞ்சிட்டார். இப்போது இதுக்கு இது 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 எல்லாம் வந்து உள்நாட்டில் எதுவும் யாரும் கேட்கலையா அப்படின்னா, ராகுல் காந்தி முதைய எடுத்ததுமே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நம்மளுக்கு எல்லாரும் தெரியும், பார்லிமெண்ட்லேயே அவர் வந்து வச்சு வெளுத்து வாங்கினார் இந்த விஷயத்தை பற்றி. அதுவும் இல்லாமல் எதிர்கட்சி கூட இல்லை, பாஜக கட்சியை சார்ந்த ஒரு சிலரும் இது நரேந்திர மோடி அரசாங்கத்து மேலே சிபிஐ விசாரணை வைக்கிறதுக்கு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க, வழக்கும் தொடர்ந்தாங்க. அதை பற்றியும் சொல்கிறேன் கேளுங்க. பாஜகவை சேர்ந்த அருண் ஜோரி, யஸ்வந்த் சின்ஹா இவங்க ரெண்டு பேருமே ஒரு வழக்கு கொடுக்குறாங்க வழக்கு கொடுக்குறாங்க மூத்த வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன் மூலியமாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரஃபேலில் ஊழல் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. உள்நாட்டு விவகாரம் அதை அடக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த சுசன் குப்தா சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டிருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை வாங்கும்போது, இராணுவ உபகரணங்களுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸை வாங்கும்போது இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாதுன்னு இந்திய சட்டம். அந்த சட்டத்தை திருத்தம் பண்ணணும்னு இவங்க உடனே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே உடனுக்குடனாக அவசர அவசரமாக அந்த சட்டத்தை நீக்கிறாங்க. அந்த அந்த செக்ஷனையே நீக்கிறாங்க. இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்க அந்த அந்த செக்ஷனை சுத்தமாக நீக்கிறாங்க நரேந்திர மோடி அரசாங்கம். சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் ஆன இந்த கேஸு சிபிஐ விசாரணையை எடுத்துக்க சொல்கிறாங்க. சிபிஐ இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய பதவியை அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சிபிஐ விசாரணை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் இந்தியாவுடைய சிபிஐ டைரக்டர் அலோக் வர்மா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஃப ரஃபேல் ஊழலை பற்றி, இந்த ரஃபேல் கைமாற்றம் பற்றி அங்கிருந்து நீங்கள் என்ன கொடுத்தீங்க, நீங்கள் அங்கேருந்து என்ன கொடுத்தீங்க, இந்த டீட்டெயில் எங்கெல்லாத்துக்கும் எங்களுக்கு சிபிஐக்கு வேணும், ஒரு ஆணையை ஒன்று பிறப்பிக்கிறாரு மத்திய அரசாங்கத்துக்கு. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் என்ன செய்யுது, அவசர அவசரமாக மோடி கவர்மெண்ட்டில் இந்த அலோக் வர்மா அப்படிங்கிற சிபிஐ டைரக்டரையே உடனுக்குடன் ஒரு இருபதே நாளில் அவர் அனுப்பி எனக்கு வந்து நீங்கள் பதில் கொடுங்க அப்படின்னு இவர் அனுப்பின கடித கடிதம் கிடைச்ச இருபதே நாளில் இந்த அலோக் வர்மாவை சிபிஐ டைரக்டர் போஸ்ட்லேருந்தே தூக்குறாங்க. இந்த விஷயம் சாமானியமாக சாதாரணமாக விடலை. எதிர்கட்சியான காங்கிரஸ் அரசாங்கம் அன்னைக்கு இருக்கிற ராகுல் காந்தி இதை பற்றி பார்லிமெண்ட்லேயே பதிவு பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் சிபிஐ டைரக்டரை மாற்றினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவர் கேட்ட கேள்விக்கு இன்னைய வரைக்கும் மத்திய அரசாங்கம் தகவலே கொடுக்கல. நம்மளுக்கு எல்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சது. என்ன புரிஞ்சது? இந்த மாதிரியான ரஃபேல் ஊழல் மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த பாப்பாத்தி அம்மா நிர்மலா சீதாராமன் புதிய தலைமுறைக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் விலையை நாங்கள் சொல்ல முடியாது, இந்த விலையை சொன்னோம்னா அதில் இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் என்னென்ன இருக்குதுன்னு எதிரி நாட்டுக்கு தெரிஞ்சிரும், அதனால் நாங்கள் விலையை சீக்கிரட்டாக வச்சுருக்கிறோன்னு ஒரு கதையை கட்டி விட்டுச்சு. இப்போது பிரான்ஸ் அரசாங்கம் பூராத்தையும் வெளியே கொண்டு வருது. அப்போது வெளிநாட்டுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் கொடுத்த டசால்ட் ஏவியேஷனுக்கு கொடுத்த டசால்ட் ஏவியேஷன் வரைக்கும் இதை நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. அப்போ அவன் நாட்டு டசால்ட் ஏவியேஷன் அங்கே இருக்கிற நீதிபதிகளுக்கு எல்லாத்தையும் சமர்ப்பித்தது எப்படி அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த பாப்பாத்தி அம்மா கிட்டேருந்து எங்கேருந்து பதில் வரும்? இது எப்பயுமே தலகணம் பிடிச்சிக்கிட்டு தான் தான் எல்லான்னு பேசுகிற ஒரு தனிப்பட்ட தோணியில் ஒரு திமிரு பிடிச்ச பொண்ணு பொம்பளை யாருன்னா நம்ம நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் உண்மையிலேயே கடுமையாக வந்து மக்களுக்கான பிரதிநிதியாக அவங்க அவங்க இல்லவே இல்லை. திருடன் தேள் கொட்டினா கத்தித்த கத்தாமல் அமைதியாக இருக்கணுங்கிற மாதிரி அவங்க செயல்படுறாங்க. இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிஃபென்ஸ் செக்டர்கிட்ட சிபிஐ டைரக்டர் அலோக் வர்மா கேட்ட அந்த கேள்விக்கு அவங்க வந்து விளக்கத்தை கே கொடுங்க அப்படின்னு டிஃபென்ஸ் செக்டரை கேட்குறாங்க. இந்த டிஃபென்ஸ் செக்டர் பதில் சொ சொல்ல மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக தான் அவரை வந்து பதவியிலிருந்து தூக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி ஒரு சிபிஐ டைரக்டரை உட்கார வைக்கிறாங்க. அலோக் வர்மா வர்மா அந்த அலோக் வர்மா மேலே இடி ரைடு போகுது. அது மட்டும் இல்லாத சிபிஐயோட ஹெட் குவார்ட்டர்ஸுக்கும் இடி ரைடு போ போகுது. அலோக் வர்மா மேலே ஒரு கேஸும் ஃபைல் பண்ணப்படுது. இப்படி அதிகாரத்தை எப்படியெல்லாம் வந்து துஷ்பிரயோகம் பண்ணி ஒழுங்காக செயல்படுகிற ஐ அதிகாரிகளை எப்படி ஒடுக்கணும்னு நம்ம பாஜக அரசாங்கம் அதுவும் மோடியை பார்த்து தான் கற்றுக்கணும். அவங்க செய்கிற எல்லா திருட்டுக்கும் எல்லா அதிகாரிகளும் சப்போர்ட் செய்யணும். சப்போர்ட் செய்யலை அப்படின்னா அந்த அதிகாரிகளை உரு தெரியாமல் ஆக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுக்கு இந்த Alok Verma C B I director case நம்ம நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட இந்த கேஸு அவங்க அவங்களுடைய மூத்த பிஜேபிக்காரங்களே போட்ட கேஸு இன்னுமே அப்படியே கிடப்புலேயே போடப்பட்டிருக்குது. அதுக்கு எந்த ஒரு பதிலும் அரசாங்கத்திலேருந்து போகலை, அது அப்படியே கிடக்குது. அதை அப்படியே சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ரஃபேலை பற்றி இந்தியாவில் வேலை முடிஞ்சிச்சு, ரஃபேல் வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியே சுச்சுவேஷன்லேயே கொண்டு போகிறாங்க. சரி, இப்போ பிரான்ஸ் அரசாங்கம் இதை நோண்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே உங்ககிட்ட இதே வீடியோவில் முதல்ல சொன்ன மாதிரி அனில் அம்பானி பிரான்ஸ் கவர்மெண்ட்டுக்கு நூற்றி ஐம்பத்தி ஓரு மில்லியன் யூரோ யூரோ வந்து அவர் வந்து வரியாக செலுத்தணும். இந்த வரி ஏய்ப்பு செய்யறதுக்காக இந்த பிரான்ஸ் கவர்மெண்ட்டோட டசல்ட் ஏவியேஷனுக்கு அவங்க வந்து அதிகப்படியான இந்தியா, அதாவது இந்தியாவோட பணத்தை எடுத்து அனில் அம்பானியோட வரியை கட்டுறதுக்காக இந்தியாவோட பணத்தை எடுத்து சும்மா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை வெறும் முப்பத்தாறு விமானம் நூ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஐம்பது கோடிக்கு வாங்கினது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு ஊழல், வரலாறு காணாத ஊழல் எதுவுமே கிடையாது. இவங்க உடனே வந்து ராஜீவ் காந்தி டோபோஸ் பீக பீரங்கி வாங்கிய ஊழல், நேரு ஊழல் செஞ்சார், ராஜீவ்காந்தி ஊழல் செஞ்சார் அப்படின்னு இந்த இந்த கட்டுக்கதைகளை இவங்களுடைய கதைகளை மறைக்கிறதுக்கு வேறு எதையாச்சும் ஒன்று வந்து புனைப்பு கதைகளாக சொருவுறது தான் அந்த பாஜகவோட வேலையை. இந்த சூசன் குப்தா மேலேயும் ஒரு வழக்கு பதிவுப்படுது சிபிஐயில், அதுவும் இன்னை வரைக்கும் விசாரிக்கப்படாமல் இருக்குது. சுசன் குப்தா விசாரிக்கப்படாமல் இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசாங்கத்தினால, மோடி அரசாங்கத்தினால, ஒன்றிய அரசாங்கத்தினால காப்பாற்றப்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. சுசன் குப்தா யார்? அவரோட அவரும் வந்து ஒரு ஹெலிகாப்டர்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஐபிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெலிகாப்டர்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் ஊழல் நடந்திருக்குது, மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது அதுலேயும். அது வந்து தெளிவாக இந்தியன் எக்ஸ்பிரஸில் சுசன் குப்தா ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்தது அப்படின்னு தெளிவாக வந்து நம்ம அந்த ஆர்டிகளையே படிக்கலாம். சுசன் குப்தா யார், அவர் ஒரு ஏவியேஷன் கம்பெனி வச்சிருக்கிறாரு, எந்த அளவுக்கெல்லாம் அவர் கொள்ளடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயமெல்லாம் பூரா இருக்குது. ஆனால் திருடனை காப்பாற்றுகிறது இந்த ஒன்றிய அரசாங்கம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு வாட்டியும். அம்பானி திருடன், அவன் வந்து நாட்டோட காசை கொண்டு போய் தன்னுடைய வரி பணம் கட்டுறதுக்காக இங்கே இருக்கிற டிஃபென்ஸோட எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே இருக்க டசால்ட் ஏவியேஷனுக்கு கொடுத்து நாட்டோட பாதுகாப்பையே சீர்குலைச்சிட்டாங்க அம் அம்பானி. அம்பானிக்காக இந்தியாவை இருக்கிற பொதுமக்கள் எல்லாத்தையும் கொல்லணுன்னாலும் யோசனை பண்ணாத கொன்று குவிப்பார் நம்ம நரேந்திர மோடி. ஏன்னா அவர் வந்து குஜராத்தி அப்படிங்கிற ஒரு ஒரு வெறி ஒரு ஓடிட்டு இருக்குது. நீங்கள் ஒன்றும் இந்து வெறின்னு கூட சொல்ல முடியாது. இந்துன்னா கூட வந்து ஒரு சில மதத்துக்கான வெறின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து குஜராத்தி வெறி அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கிற குஜராத்திகளை வாழ வைக்கணும், இந்தியாவை மொ இந்தியாவில் இருக்கிற மொத்த சொத்துக்களையும் சுரண்டி குஜராத்திகளை உலக பணக்கார லிஸ்ட்டில் கொண்டு வரணும்னு கொண்டு வந்தது தான் இந்த இந்த அதானிங்கிற இன்னொரு திருடர். அதே மாதிரி இந்த இந்த மாதிரியான திருடர்களை உருவாக்கும் போது இந்த மாதிரி சூசன் குப்தா போன்ற சின்ன சின்ன திருடர்களும் உருவாகிட்டே இருக்கிறது இருக்குது. தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் சொல்கிற மாதிரி ரவுடிகள் கட்சி பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே நடக்கும்போது அங்கே வந்து பெரு முதலாளிகளும் பெரு பெருந்திருடர்கள், சர்வதேச திருடர்கள் அதிகமாக இருக்கிற கட்சி அங்கே இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு நாம் வன்மையாக இதை பதிவு செய்கிறோம். ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்குது ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட, அதை நம்ம தெளிவாக வச்சிருவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நூற்றி இருபத்தி ஆறு விமானம், இப்போ முப்பத்தாறு விமானமாக குறைஞ்சதுக்கு காரணம் என்ன? அதுக்கு ஏன் ஒன்றிய அரசாங்கம் பதில் சொல்ல முன்வர மாட்டேங்குது? அதுவும் அப்போ ஐநூறு கோடியில் வாங்கின விமானம் இப்போது ஆயிரத்தி அறநூறு கோடி கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் என்ன? அதே மாதிரி ரஃபேல் தொழில்நுட்பத்தை ஹெச்ஏஎலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சுத்தமாகவே நீங்கள் கட் பண்ணதுக்கான காரணம் என்ன? ஹெச்ஏஎலுக்கு ஏன் ரஃபேலோட தொழில்நுட்பங்களை ஹெச்ஏஎல் ஏன் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு மோடி அரசாங்கம் நினைக்குது? ஆன்டி கரப்ஷன் டிஃபென்ஸ் செக்டார்லேருந்து ஒரு சட்டத்தை நீக்கிறதுக்கு காரணம், அதாவது இடைத்தரகர் சட்டத்தை நீக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த காரணத்துக்கு பதில் சொல்ல இந்த ஒன்றிய அரசாங்கம் ஏன் தயங்குது? அதே மாதிரி சூசன் குப்தா என்ன அவ்வளோ பெரிய ஆளா? இந்தியாவை விட, இந்திய பாதுகாப்பை விட சூசன் குப்தா ரொம்ப முக்கியமான ஆளா? அப்புறம் ஏன் இது வரைக்கும் விசாரிக்கப்படவே இல்லை? சிபிஐயில் விசாரிக்கவே இல்லை. எது எதுக்கோ இடி போனப்புறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸுக்கெல்லாம் வந்து இடி ரைடு போகுது. இதுக்கு ஏன் ஒரு இடி ரைடு போட மாட்டேங்கிறீங்க? சுஷன் குப்தாவோட விசாரிக்கணும்னு சொல்கிற இந்த விஷயத்தை ஏன் எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னொன்று, பிரான்ஸ் அரசாங்கம் அங்கே இருக்கிற நீதிபதிகள் இதை நாங்கள் விசாரித்து ஆகணும்னு துடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படியே விசாரித்தாலும் இந்தியா அது இந்த விசாரணைக்கு ஏன் ஒத்து போக மாட்டேங்குது? ஒத்துழைக்காதது ஏன்? நாம் எப்படியும் அவங்களோட வந்து வரவு செலவு இருக்குது, நாம் அங்கேருந்து டெசால்ட் ஏவியேஷன்லேருந்து நம்ம வந்து ரஃபேல் விமானத்தை வாங்க போகிறோம். அப்போ அங்கே ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அது இந்தியா வந்து தலையிட்டு அதை விஷயத்தை முடிக்கணும். இன்னி வரைக்கும் முடிக்காமல் ஜவ்விழுப்பு இழுத்துட்டு இருக்க காரணம் என்ன? ஹோம் மினிஸ்டர் சரியான ஆவணங்களை சமர்ப்பிக்க சொல்லி கேட்குது அங்கே இருக்கிற பிரான்ஸ் அரசாங்கம். இவங்க அனுப்பாமல் முடக்கிறதுக்கு முடக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரி பல கேள்விகள் பொதுமக்களுக்கும் நமக்கும் எழுது. இதுக்கு எல்லாம் ஒரே பதில் என்னன்னா, ஒத்த வரியில் சொல்லிக்கணும்னா, பாஜக அரசாங்கம் ஒன்றிய அமை ஒன்றிய அரசாங்கத்தை அமைத்ததற்கான முக்கிய காரணியே இந்த நாட்டோடைய மொத்த சொத்துக்களையும் சுரண்டுவதற்காக மட்டுமே தவிர மக்களுக்கு நன்மை செய்ய அல்ல. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய நல்ல பதிவுகளை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்து ஒரு நல்ல ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.